அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்போ முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, ஆன்மீகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் கடைப்பிடித்த சில விஷயங்களை நம்மளால் கடைப்பிடிக்க முடியல. அப்போ முன்னோர்கள் செய்த நடைமுறைகளை வந்து நாம் வந்து டெலீட் பண்ணிட்டோம். டெலீட் பண்ணிட்டோன்னா அதை நம்ம செய்வதில்லை. அதனால் நம்ம நோயோடும் பிணியோடும் பிரச்சனையோடும் இருக்கிறோம். பிணியோடும் பிரச்சனையோடும் இருக்கோம். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து, நம்ம என்னென்ன மாதிரி நடைமுறைகளை வந்து திரும்பியும் பழைய முன்னோர்கள் செய்த முறைகள் படி நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் ஒரு பெரிய நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எப்பயுமே மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, தன்னுடைய பொருளாதார வசதி, வாழ்க்கை வசதி அனைத்தும் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு அவன் மரக்கட்டில் தான் படுக்கும். ஒரு மனிதன் மரக்கட்டிலும் மெத்தை போட்டு படுக்கக்கூடாது. ஒரு தலானம் வச்சுக்கலாம், அந்த மரக்கட்டிலே படுக்கலாம். அப்படி தான் படுக்கணும். அப்படி படுக்கும்போது தான் வந்து என்ன சொல்கிறான்னா அவனுக்கு நோய்கள் வராது. இப்போ யாருமே இதை செய்வது கிடையாது. ரெண்டாவது, எவ்வளவு தூரத்திற்கு வந்து நாம் அதிகமான இரும்பை பயன்படுத்துகிறோமோ அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னால் பொருளாதார கஷ்டம், தோல் சம்பந்தமான நோயுடையவர்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஒரு மனிதன் வந்து எல்லாமே இரும்பு, ஸ்டீல், எல்லாமே ஸ்டீல், உட்கார்றது ஸ்டீல், படுக்கிறது steel, etcetera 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 etcetera, எல்லா எக்ஸட்ராவும் வந்து அதிகமான வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தாலே வந்து என்ன சொல்கிறேன்னா கம்ப்ளீட் எல்லாமே இரும்பால் இருந்தால் அந்த வீட்டில் தோல் நோய் வந்துடும். அப்போ இனி இருக்கின்ற காலத்திலும் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறான்னா வந்து, முடிஞ்ச வரைக்கும் தேக்கில் செய்யப்பட்ட அல்லது கோங்கில் செய்யப்பட்ட அல்லது பிள்ளை மருதில் செய்யப்பட்ட, பிள்ளை மருதுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை உண்டு. இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகள் இருக்காங்க. அந்த குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா, நல்லா இந்த மரக்கடைக்கு போய் ஒரு 7-8 வருஷமாக பிள்ளை இல்லை, பிள்ளைக்காக வந்து கோயில் கோயிலாக அலையிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க, பிள்ளை மருது அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்குது. ஏன்னா பிள்ளை மருது அப்படிங்கிற மரம் இருக்கிறது. அந்த பிள்ளை மருது மரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சோபா செட்டு. அடிக்கடி நீங்கள் அந்த பிள்ளை மருது மரத்தில் வந்து ஆணும் பெண்ணும் உட்காரும்போது பிள்ளை மருது கட்டில், பிள்ளை மருதில் கட்டில் சும்மா வந்து என்ன சொன்னால் சிங்கிள் டபுள் காட் மட்டும் போடுங்க. ஒரு பிள்ளைக்காக என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து எங்கேயோ போய் உள்ள வயிற்றுக்குள்ளே வந்து என்ன சொன்ன இன்னொருத்தருடைய செமன் எடுத்து வந்து என்ன சொன்ன வச்சு இது என் குழந்தை என் வயிற்றுல தான் உருவாச்சுன்னு சொல்லி வந்து பந்தா காட்டுவதை விட உங்களுடைய கணவர் மூலமாக பெறக்கூடிய குழந்தைக்கு மரியாதை ஜாஸ்தி. அப்போ அந்த பிள்ளை மருது சோபா செட்டு, பிள்ளை மருது கட்டில் ரெடி பண்ணுங்க. மிஞ்சி போனால் 1 லட்ச ரூபா வரும், பரவாயில்ல. வீட்டுக்கு வீட்டுக்காச்சு நமக்கும் அந்த கட்டிலில் படுத்த மாதிரி. ஆனால் அந்த கட்டிலில் தலானே வச்சுக்கலாம், பட் அந்த வெறுங்கட்டில் தான் நல்லா அழகாக படுக்கும். நல்லா மெருகு போட்டு கொடுக்க சொல்லுங்கள். இன்றைக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த கடைகளில் போய் வந்து நீங்கள் இந்த மாதிரி எங்களுக்கு குறைகள் இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா இப்படி செய்யணும்னு நினைக்கோம் அப்படின்னா தேடி பிடித்து செய்து கொடுப்பதற்கு விஸ்வகர்மாக்கள் ரெடியாக இருக்காங்க. காரணம், விஸ்வகர்மா என்பது என்ன சொன்னோன்னா ஒரு பெரிய ஆதிபத்தியமுடைய ஜாதி தான், மைனஸான ஜாதியெல்லாம் கிடையாது. ஆனால் மெஜாரிட்டி கிடையாது, அவ்வளோதான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, பிள்ளை இல்லாதவர்கள் பிள்ளை மருது கட்டிலில், பிள்ளை மருது கட்டிலில் படுக்கணும். பிள்ளை மருது சோபா செட்டில், சோபா செட்டு அப்படிங்கிறது என்ன சொன்னோன்னா ஒன்லி பியூர்லி மரம்தான், நாட் ஒரு பஞ்சு கூட வந்து என்ன சொன்னால் அதில் வைக்கக்கூடாது. உட்காந்தா அந்த மரத்தில் தான் உட்காரணும், படுத்தா அந்த கட்டிலில் தான். அதில் எந்த துணி உறுப்புமே வேண்டாம். உங்களுடைய உடம்பு அதுக்கு ஏற்ற மாதிரி இலகுவாகிவிடும். அப்படிங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தை இல்லாதவர்கள் பிள்ளை மருது கட்டிலில் படுக்கணும். பண வரவு செலவில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறைய யோகங்களை அடைய வேண்டும் என்று சொன்னால் எந்த சேரில் உட்காந்து, இப்போ நானே வீல் சேரில் உட்காந்துருக்கேன்னா அந்த வீல் சேர் வந்து என்ன சொன்னேன்னா அது வாங்கி போட்டுட்டோம், அதை டிஸ்போஸ் பண்ணுவதற்குண்டான மனப்பக்குவம் நம்மகிட்ட இல்லை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா அலுவலகத்தில் வேலை பார்க்கின்ற ஒரு நபர் அவர் வந்து என்ன சொன்னால் மரச்சேரில் உட்கார்ந்தால் மரச்சேரில் உட்கார்ந்தா செல்வ சீமானாக மாறுவார் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மை. ஆதி காலத்தில் வந்து நம்ம அலுவலகத்தில் இருக்கின்ற சேர்கள் எல்லாம் மரத்தால் செய்யப்பட்டதாகத்தான் இருந்தது. அப்போ நம்ம ஹெல்த்தாக இருந்தோம். இப்போ நம்ம ஹெல்த்தாக இல்லை. அப்போ பொருளாதார வரவுக்கு தேக்கில் செய்யப்பட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் வந்து என்ன சொன்னால் சேரில் உட்காரணும். தேக்கு கிடைக்குது, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தேக்கில் வந்து செஞ்சு போட்டு உட்காந்திங்கன்னா வயதானவர்கள் வந்து சுகர் பேஷண்ட்டு, போக்குவரத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த மரச்சேரில் வந்து தேக்கில் செஞ்சு உட்காந்திங்கன்னா உங்களுடைய நோய் வந்து கண்டிப்பாக குறையும். பிள்ளை மருது என்று சொல்லக்கூடிய மரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பெண்கள் அந்த சோபா செஞ்சு அதில் வந்து என்ன சொன்னால் குஷன்லாம் வேண்டாம், அழகாக வந்து நல்லா காடி காடியாக அழகாக செய்வாங்க. அதில் உட்காந்திங்கன்னா உங்களுடைய குழந்தை பிறப்புக்கு உண்டான தோஷமும் கர்ப்பப்பையில் இருக்கின்ற கோளாறுகளும் நீங்கிரும். உங்கள் வீட்டுக்காரரும் உட்காரலாம். அதே சமயத்தில் பிள்ளை மருது மரத்தில் கட்டில் செய்து டபுள் காட்டு செய்ய சொல்லுங்கள். செஞ்சு வந்து என்ன சொன்னா படுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை கன்சீவ் ஆயிரும். ஓகேவா? இது ஒரு விவரம். பணத்திற்காக மரக்கட்டில் படுக்கலாம். பணத்துக்காக வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய உட்கார்ற சேரில் வந்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உட்காரலாம். அடுத்து வீட்டில் மரபீரோவில் தான் பணம் வைக்கணும். வீட்டில் வந்து மரபீரோவில் தான் பணம் வைக்கணும். அப்போ இனிமேல் மரபீரோ ஒன்று என்ன சொன்னால் ரெடி பண்ணிடுங்க. மரபீரோ ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து வற்றாத துட்டு இருக்கும். வற்றாத துட்டு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்துங்கள். அதை நடைமுறைப்படுத்துங்கள். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் சக்ஸஸ் ஆயிரும். ஓகேவா? இது ஒரு விஷயம். அப்போ என்ன சொன்னான்னா வந்து நோயாளிகள் மரக்கட்டில் படுக்கணும், மரச்சேரில் உட்காரணும். குழந்தை இல்லாத தம்பதிகள் பிள்ளை மருது சோபா, பிள்ளை மருது கட்டிலில் படுக்கணும். பொருளாதார வளர்ச்சிக்கு மரபீரோவில் தான் பணம் வைக்கணும். அது தேக்கு மரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள மிக மிக பெரிய ரகசியம். இன்னைக்கு இந்த வீடியோ போட வேண்டும் என்பது விதி. அதற்கடுத்து ஒரு மனிதனுக்கு தோல் நோய் இருக்கிறது. இந்த தோல் நோய் எப்படி வரும் என்று சொன்னால் சனியும் புதனும் சேர்க்கை, சனிக்கு 1 5 9 புதன் இருத்தல், சனிக்கு 7இல் புதன் இருத்தல், புதனுக்கு 1 5 9 ராகு இருத்தல், 1 5 புதனுக்கு 7இல் ராகு இருத்தல், இப்படின்னா தோல் நோய் வரும். இதை நீங்கள் எப்போ இருந்தாலும் உங்களுக்கு தோல் நோய் சம்மந்தப்பட்டது அரிப்பு உண்டு. அப்போ இந்த அரிப்பு நோயை வந்து நாம் சரிப்படுத்தணும். யாரா சொரியாசிக்ஸ் முதல் கொண்டு அனைத்து விதமான எல்லா நோய்களையும் சீர்படுத்தக்கூடிய சக்தி வந்து ஒரு விதத்தில் ஒன்று இருக்குது.
அந்த ஒரு விதத்தில் ஒன்று இருக்குது அப்படின்னா அது எப்படி அப்படின்னா, ஒரு நல்ல வந்து என்ன சொன்னால் பெரிய மண் தாளி அப்படின்னு சொல்லுவாங்க, மண் குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண் குடம்னா மண்பானை, பெரிய நல்ல வந்து ஒரு பெரிய மண்பானை வந்து ஒரு வாளி தண்ணி பிடிக்கிற மாதிரி, ஒரு பெரிய வாளிக்கு ஒரு வாளி தண்ணி பிடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மண் குடத்தை வந்து என்ன சொன்னோன்னா எதில் ரெடி பண்ணணும்னா, கருப்பு களிமண்ணால் செய்யப்பட்ட மண் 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 பாத்திரத்தை ரெடி பண்ணணும். மண் பானை, பாத்திரம் கிடையாது, மண் பானையை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி அதில் நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பூசு மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் நல்லா வந்து என்ன சொன்னால் அந்த குடத்தில் சுற்றி தடவணும். குடத்தில் வந்து சுற்றி தடவி, குடத்தில் வந்து சுற்றி நல்லா தடவி என்ன செய்யணும், நல்லா காய விட்டிங்கன்னா அது வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து பிடிச்சிக்கணும். அப்போ பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மண் பாத்திரத்தில் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய 4 மணிக்கு உங்களுடைய வீட்டுடைய மாடியில் அந்த மண் பாத்திரம் நிறையா வந்து தண்ணியை ஊற்றி அதில் வேப்ப இலைகளை உள்ளே நல்லா போடணும். ஒரு 100 எண்ணம் உள்ள ஒரு வேப்ப இலைகளை உருவி உள்ளே போட்டுறணும். போட்டு பிரம்ம முகூர்த்தம் 4 மணி முதல் மாலை 4 மணி வரை 12 மணி நேரம் வந்து அது எங்கே இருக்கணும், வெயிலில் இருக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சு வெயிலில் இருக்கலாம். 4 மணி வரைக்கும் சூரியன் 4 மணிக்கு மேலே இறங்கிரும், இறங்கு பொழுதாயிரும். அந்த இறங்கு பொழுதில் அப்படியே வச்சிருந்து இறங்கு பொழுது 4 மணிக்கு மேலே 4 மணி ஆனோடனே அந்த மண் பாத்திரத்தை வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்து அந்த இலையை அரித்து எடுத்துடணும். அரித்து எடுத்துட்டு தோல் நோய் உள்ளவர்கள் அதை அழகாக நல்லா நிதானமாக நல்லா வந்து ஒரு கப்பு, சின்ன கப்பாக வச்சுக்கணும். பெரிய கப்புனா படபடன்னு போயிடும். அப்போ ஒரு இதில் ஊற்றி, ஒரு மக்கில் நல்ல அகலமான மக்கில் ஊற்றி அழகாக நீங்கள் என்ன சொல்லலாம், நல்லா குளிங்க. குளிக்க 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 என்ன செய்யும்னா தோல் நோய் ஒரு மண்டலம் குளித்தீர்கள் என்று சொன்னால் தோல் நோய் போய்விடும். சரி, இது மட்டும் தானா அப்படின்னா இது மட்டுமல்ல, மாதவிடாய் கோளாறு, ஒரு மாதத்தில் 2 மாதவிடாய், 3 மாதவிடாய், 15 நாளைக்கு ஒரு மாதவிடாய் கோளாறு, இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மண்டலம் நீங்கள் 48 நாள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கிரும், கர்ப்பப்பை கோளாறு நீங்கிரும். அதற்கடுத்து வெள்ளை விடுதல் என்பது ஒரு கொடூரமான வியாதி. இந்த வெள்ளை விடுதல் வந்து பெண்களுக்கு என்பது ஒரு கொடூரமான வியாதி. அந்த கொடூரமான வியாதி என்ன செய்யும்னா இல்லற வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிடும். இல்லற வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிடும். அப்போ இல்லற வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டாக இல்லாமல் பண்ணிடுறதை போக்குவதற்கு மண்பானையில் நல்லா சுற்றி மஞ்சள் தடவி நல்லா குளிர தடவணும். நல்லா வந்து என்ன சார் ஒரு பாக்கெட் மஞ்சள் பொடி வாங்கி வந்து என்ன சார் குளிர நல்லா ஆட் பண்ணி காய வச்சுட்டு அதற்கடுத்து என்ன சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 மணியில் அது தண்ணி ஊற்றி எண்ணெயில் போடணும். வேப்ப எண்ணெயை போட்டுட்டு நீட்டாக சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வச்சுருந்துட்டு 4 மணிக்கு மேலே அந்த நோயாளி, குழந்தை இல்லாதவர்கள், மாதவிடாய் கோளாறு உள்ளவர்கள், வெள்ளைப்படுதல் உள்ளவர்கள், இவர்கள் அனைவருமே குளிக்கலாம். இப்படி குளித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தோல் நோய் போயிடும், மாதவிடாய் கோளாறு போயிடும், வெள்ளைப்படுதல் போயிடும், குழந்தை கன்சீவ் ஆவதற்குண்டான தாற்பயம் உங்களுடைய உடலில் வந்து கண்டிப்பாக ஏற்பட்டும். இதை நீங்கள் வந்து நல்லா தைரியமாக செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். ஆனால் ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக செய்யணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகள் கூட கொஞ்சம் பிரிஸ்க்னஸ் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா மூளை வளர்ச்சி, பேச்சு சீக்கிரமாக வர மாட்டேங்குது. அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து அதிகம் இல்லாமல் இருக்கிறது. இப்படின்னு வந்து நினைக்கிற அனைத்து நபர்களுமே இதை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உடல் சார்ந்த அனைத்து பிணிபீடைகளும் நீங்கிரும். மேற்சொன்ன மரச்சாமான்களில் நாம் அதிகமாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும் என்பது உண்மையிலும் உண்மை. இது சத்தியம். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.